அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசின்றது இந்த வாரத்தில் தனுசு ராசிக்கு இந்த வாரத்தில் டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ஜென்ரலாக 7வது வீட்டில் குரு பார்வை இருந்தாலும் குரு வக்ரமாக இருக்கார். அதே மாதிரி 4ஆம் இடத்துல சனி பகவான், 3ல ராகு இருக்கார். ராகுவோடைய பார்வை இருக்குது, சனியினுடைய பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்குது. 3 பேருடைய பார்வையும் இருக்கிறதுனால இப்போ என்னன்னா குரு வக்ரமாக இருக்கார். அதனால வந்து நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாத்துலேயுமே எல்லாம் நடக்கிற மாதிரி கைக்கு வந்துட்டு அப்புறம் நழுவி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாளும் அருமையாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு சில வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, நீங்கள் நினச்சிட்டு இருந்தது, மற்றவங்களோட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது இந்த திங்கள், செவ்வாய், புதன் 3 நாளும். வியாழன் வெள்ளியில் உங்களுக்கு ஒரு சில செலவினங்கள் வரலாம், எதிர்பாராத செலவினங்கள் வரலாம். அதுவும் வந்து இடம், நிலம் அது சம்பந்தமான விஷயங்கள்லையும் செலவினங்கள் வரலாம். குடும்ப சம்பந்தமான செலவினங்கள் வரலாம். ஸோ இந்த மாதிரி டயத்தில் வந்து உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து வியாழன் வெள்ளியில் உங்களுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. சனி ஞாயிறு வந்து உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் இருக்கலாம். ஆனால் ரொம்ப உற்சாகமாக இருக்கும், மனசு உற்சாகமாக இருக்கும். அந்த எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து வெற்றி கிடைக்கக்கூடிய, வெற்றியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்குது சனி ஞாயிறு. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் நல்லா இருக்கு. வியாழன் வெள்ளி அதில் செலவினங்கள் ஏற்படலாம். சனி ஞாயிறு திரும்ப வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது, நல்ல நல்ல நாட்களாக இருக்குது. வெற்றியான செய்திகள் கிடைக்கும் அந்த 2 நாட்களையும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த வாரத்தில் நீங்கள் பொதுவாக குரு பகவானை வேண்டிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நன்றி.